பவுல், தானியேல் போன்ற தேவ மனிதர்கள் மனிதர்களால் தனித்து விடப்பட்டாலும் தேவன் அவர்களோடு கூட இருந்தார் என்பதை வேதத்தில் பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட என் பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை என்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்துவானவர் எப்பொழுதும் பிதாவின் சித்தத்தை செய்து கொண்டிருந்தபடியினால் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை தனியே இருக்க விடவில்லை. இன்று நம் வாழ்விலும் கூட மனிதர்களால் தனித்துவிடப்பட்ட சூழ்நிலைகள் அநேக இடங்களில் வரலாம். ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவைப் போல எப்பொழுதும் பிதாவுக்கு சித்தமானதை செய்கிறவர்களாய் இருப்போமானால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணின தேவனாகிய கர்த்தர் நம்மை விட்டு விலகாமலும் நம்மை கைவிடாமலும் என்றென்றைக்கும் நம்முடனே கூட இருப்பார். ஆகையால் பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்துவைப் போல எப்பொழுதும் நிறைவேற்றுகிறவராயிருந்து பிதாவோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் கூட நம் வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். கர்த்தராகிய தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.